அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பேச போகும் இந்த தலைப்பு உங்க வாழ்நாள்ல நீங்க கேட்க போகும் மிக முக்கியமான ஒரு ஜோதிட ரகசியமாக இருக்க போதுங்க. பொதுவாக நம்முடைய கலாச்சாரத்துல திருமணம் என்பது வெறும் 2 நபர்கள் சேர்வது மட்டும் கிடையாதுங்க. 2 குடும்பங்கள், 2 ஆன்மாக்கள் இணைவது. இதற்காக நம்ம தேடி தேடி ஜாதகம் பார்க்கிறோம். ஆனா இன்றைக்கு யதார்த்தம் என்னவா இருக்கு? 10க்கு 10 பொருத்தம் பார்த்த ஜாதகங்கள் கூட இன்று நீதிமன்ற வாசல்ல விவாகரத்துக்காக காத்துட்டு நிக்குது. அதே சமயம் எந்த பொருத்தமும் பார்க்காமல் காதலித்து திருமணம் செய்து கொண்ட எத்தனையோ ஜோடிகள் பல ஆண்டுகளாக நகையும் சதவுமா வாழ்ந்துட்டு வராங்க. அப்படின்னா ஜாதக பொருத்தம் என்பதெல்லாம் பொய்யா அப்படின்ட்டு நீங்க நினைக்கலாம். நிச்சயமா கிடையவே கிடையாது. ஆனா நாம பொருத்தம் பார்க்கும் முறையில ஏதோ ஒரு தவறு நடக்குது. நட்சத்திரங்களை வெறும் பெயர்களாக பார்க்காம அவற்றுக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய இயற்கை குணங்களை நம்ம கவனிக்க தவறிடுறோம். நம்முடைய முன்னோர்களும் மாபெரும் ரிஷிகளும் மிக தெளிவா சொல்லியிருக்காங்க, சில குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு மட்டும் நீங்க 10 பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க கேட்பது ரொம்பவும் சரிதான். சுவாதி, ரோகிணி, திருவோணம், புனர்பூசணம் போன்ற நட்சத்திரங்களுக்கு ஜாதக பொருத்தம் என்பது பார்த்தீங்கன்னா வெறும் சம்பிரதாயம் மட்டும்தாங்க. ஏன் இவங்களுக்கு மட்டும் இந்த சலுகை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நட்சத்திரங்களுக்கு அப்படி ஒரு காந்த சக்தி இருக்குது. என்ன தெரியுங்களா? இந்த கிரகங்களோட அமைப்பு இவர்களோட திருமண வாழ்க்கையை தானாகவே பாதுகாக்குது. எதனால? உண்மையிலேயே இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையாக அமைந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று ஏன் சொல்லப்படுது தெரியுமா? இன்றைய இந்த காணொலியில நாம மிகவும் ஆழமா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேல இந்த ரகசியங்களை தாங்க அலச போறோம். இது வெறும் ஜோதிட பேச்சு மட்டுமல்ல, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இருக்கும் உளவியல், அவர்களோட பலம், பலவீனம் மற்றும் அவர்கள் எப்படி திருமண பந்தத்தை கையாளுகிறார்கள் என்பதை பற்றி நம்ம அணு அணுவா அலச போறோம். நீங்க ஒரு ரோகிணி நட்சத்திரமாவோ அல்லது உங்க பிள்ளைகளுக்கு சுவாதி நட்சத்திரத்துல வரம் பார்க்கறதா இருந்தாலோ, இல்ல உங்களுக்கு பிடித்தமானவர்கள் திருவோணமாகவோ அல்லது புனர்பூசணமாகவோ இருக்கலாம். அப்படின்னா இந்த வீடியோ உங்களோட கண்களை மிகவும் அகலமாக திறந்து வைக்கும் அப்படின்றது என்னோட முழு நம்பிக்கை. இந்த வீடியோட இறுதியில ஏன் இந்த 4 நட்சத்திரங்கள் விவாகரத்து அப்படின்ற வார்த்தை பெரும்பாலும் எட்டி பார்ப்பதில்லை என்பதற்கான ஆதாரபூர்வமான ஜோதிட காரணங்களை நீங்களே உணர்ந்துருவீங்க. தயவு செய்து இந்த வீடியோவை அவசரப்பட்டு ஸ்கிப் செய்யாதீங்க. ஒருவேளை நீங்க ஒரு முக்கியமான ஜோதிட முடிவை எடுக்க போறீங்கன்னா இந்த காணொலி உங்களோட வாழ்க்கையவே மாற்றலாம். சரி வாங்க, முதல்ல நட்சத்திரத்திற்கு இருக்கும் அந்த தனித்துவம், ஸ்பெஷாலிட்டி என்ன, ஒரு நட்சத்திரம் எப்படி மனிதனின் குணாதிசயங்களை தீர்மானிக்குது அப்படின்ட்டு ஒரு சின்ன உதாரணத்தோடு நம்ம ஆழமான பயணத்தை தொடங்கலாம். நீங்க தயாரா? வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்ப நம்ம நட்சத்திர பட்டியல்ல முதல்ல பார்க்க போவது நட்சத்திரங்கள்லேயே மிகவும் அழகானது அப்படின்ட்டு வர்ணிக்கப்படக்கூடிய ரோகிணி நட்சத்திரம். 27 நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஏன் ரோகிணிக்கு மட்டும் இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை நம் முன்னோர்கள் கொடுத்தார்கள் என்பதை நம்ம ரொம்பவும் ஆழமா புரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு சுவாரஸ்யமான புராண பின்னணியில இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். புராணங்கள் என்ன சொல்லுதுன்னா, சந்திரன் தட்சன் என்பவருடைய 27 மகள்களை திருமணம் செய்து கொண்டார். இந்த 27 மகள்களும் 27 நட்சத்திரங்கள். ஆனா சந்திரன் அந்த 27 பேர்ல ரோகிணி தேவியிடம் மட்டும்தான் அதிக நேரம் செலவழிப்பார். அவரோட கிட்ட மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதிகமா அன்பு வச்சிருந்தார் அப்படின்ட்டு சொல்லப்படுதுங்க. இதனால மற்ற 26 மனைவிகளும் கோவப்பட்டு தட்சன் மீது புகார் செய்யும் அளவுக்கு சந்திரனின் முழு ஈர்ப்பும் ரோகிணி மீது தான் இருந்தது. இது வெறும் கதையல்ல, இதன் பின்னால் மிகப்பெரிய ஜோதிட உட்கருத்து மறைஞ்சிருக்கு. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது தன்னுடைய முழு பலத்தோடு மிக உயர்ந்த மகிழ்ச்சியோடு இருப்பாரு. இதனாலதான் ரோகிணிய சந்திரனின் உச்ச வீடு அப்படின்ட்டு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஜோதிட ரீதியா பார்த்தா ரோகிணி நட்சத்திரங்கள் 4 பாதங்களும் ரிஷப ராசியில தான் வருதுங்க. ரிஷபம் என்பது அசுர குருவான சுக்கிரன் ஆட்சி செய்யும் வீடு. சுக்கிரன் என்றாலே நம்ம அனைவருக்கும் தெரியும். அதாவது சொகுசு, காதல், வசீகரம், தாம்பத்திய சுகத்திற்கு அதிபதி. அதே ராசியில சந்திரன் உச்சமடைகிறார் என்றால் அப்ப அந்த ஜாதகக்காரரோட மனநிலை மிகவும் பலமாகவும் தெளிவாகவும் இருக்கும் அப்படின்ட்டு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு தெளிவான மனநிலையும் வாழ்க்கையை ரசிக்க தெரிந்த ரசனையும் இருந்தா அவருடைய திருமண வாழ்க்கை ஏன் கசக்க போகுது என்பதை நீங்களே யோசிச்சு பார்க்கணுங்க. ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களிடம் ஒரு இயல்பான வசீகரம் எப்போதுமே இருக்கும். அவர்கள் பேசும்போது ஒரு கனிவு இருக்கும். அவர்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கும் பொழுது வெளிப்படையான அந்தஸ்தையோ அல்லது பணத்தையோ பார்ப்பதை விட தங்களுக்கு கிடைக்கும் அன்புக்கு தான் முதலிடம் கொடுப்பார்கள். இவர்கள் திருமணம் செய்து ஒரு வீட்டுக்குள் நுழைந்தால் அந்த வீடே களை கட்டும் என்பது ஐதீகம். குறிப்பாக ரோகிணி நட்சத்திர பெண்கள் புகுந்த வீட்டுக்குள் சென்றால் அங்குள்ள மனிதர்களை மிக விரைவாக தன் வசப்படுத்தும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் குணம் இவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக திருமண வாழ்க்கையில அமையுதுங்க. இன்றைய காலகட்டத்தில் நடக்கும் பெரும்பாலான விவாகரத்துகளுக்கு முக்கிய காரணமாக இருப்பது மாமியார் மருமகள் சண்டையாகத்தான் இருக்கு. ஆனா ஜோதிட ரீதியாக சந்திரன் என்பவர் தாயை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த சந்திரன் உச்சம் பெற்ற நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்து விட்டால் அவருக்கு மாமியாரின் அன்பு இயல்பாகவே கிடைக்கும் என்பது ஒரு ரகசியம். ஒருவேளை மாமியார் கொஞ்சம் கண்டிப்பானவராக இருந்தால் கூட இந்த ரோகிணி நட்சத்திர பெண்கள் தன்னோட மாறாத பாசத்தால அந்த மாமியாரை மாற்றி தன் பக்கம் இழுத்து விடுவார்கள். இதனாலதான் ரோகிணி நட்சத்திரத்திற்கு பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் அங்குள்ளவர்களை தன் சொந்த குடும்பமாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் கொண்டவர்கள். திருமணம் பொருத்தம் பார்க்கும் பொழுது நாம் முக்கியமா எதை நோக்கிறோம் ஏன்னா இரண்டு பேருடைய மனநிலை ஒத்து போகுதா அப்படின்றதை தான் பார்க்கிறோம். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சந்திரனின் ஆதிக்கம் கொண்டவர்கள் என்பதனால அவர்கள் துணையின் மனநிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ள தெரிந்தவர்கள். தன் கணவன் கோபமாக இருந்தால் நான் எப்போதும் அமைதியாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு மனைவிக்கு தெரியும். அதே போல மனைவி வருத்தமாக இருந்தால் தாம் எப்படி ஆறுதல் சொல்ல வேண்டும் அப்படின்றது கணவனுக்கு நல்லாவே தெரியும். இந்த டைமிங் சென்ஸ் அவர்களுக்குள்ள இயற்கையாகவே இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் என்றாலும் அவர்கள் எதிர்பார்ப்பது அன்பை மட்டும்தான். அவர்களுக்கு சின்னதாக ஒரு மரியாதை கொடுத்தாலே போதும், அவர்கள் உங்கள் உறவுக்காக தங்களை அர்ப்பணிக்கும் குணம் கொண்டவர்கள். இவ்வளவு உயரிய குணங்களை கொண்ட ஒரு நட்சத்திரத்திற்கு வெறும் 10 பொருத்த கணக்கு மட்டும் பார்த்து பொருத்தம் இல்லை என்று சொல்லி அந்த வரனை தட்டி கழிப்பது மிகப்பெரிய தவறு. அதனாலதான் ரோகிணி நட்சத்திரம் வந்தாலே கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு பழமொழி உருவானது. இத்தகைய காரணங்களாக தான் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்திற்கு திருமண பொருத்தம் பார்ப்பது என்பது வெறும் ஒரு நடைமுறையாக மட்டுமே பார்க்கப்படுது. ரோகிணி நட்சத்திரத்தை தொடர்ந்து நாம் அடுத்ததா பார்க்க போவது மிகவும் முக்கியமான நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் ஆகும். ஜோதிட மண்டலத்துல இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்கள்ல உறவுகளுக்கு அப்படின்னு தனி முத்திரை பதித்த நட்சத்திரம் என்றால் அது நிச்சயமாக சுவாதி நட்சத்திரத்தை தான் நம்ம சொல்லுவோம். சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும் முழுமையாக துலாம் ராசியில் அமைதுங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷ லக்னத்திலிருந்து எண்ணி பார்த்தால் 7வது வீடாக வருவதுதான் இந்த துலாம் ராசி. ஜோதிடத்துல 7ஆம் வீடு என்பது எதை குறிக்குது என்றால் ஒருவருடைய திருமண வாழ்க்கை, கூட்டு தொழில் மற்றும் பொதுமக்களுடனான உறவு இவற்றை குறிக்குது. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ராசியில முழுமையாக அமர்ந்திருக்கும் சுவாதி நட்சத்திரத்திற்கு ஏன் திருமண பொருத்தம் பார்க்க தேவையில்லை அப்படின்றத மிகவும் ஆழமா நம்ம பார்க்க போறோம். சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான். பொதுவாக ராகுனாலே பலர் பயப்படுவார்கள். ஆனா திருமண விஷயத்துல சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கும் ராகு ஒரு அபூர்வமான பலனை தருகிறார். ராகு என்பவர் போகக்காரகன், அதாவது உலகில் ரீதியான சந்தோஷங்களை அனுபவிக்க தூண்டுபவர். அதே சமயம் துலாம் ராசியின் அதிபதி காதல் மற்றும் கலைகளின் தேவனான சுக்கிர பகவான். அப்படி என்றால் சுவாதி நட்சத்திரத்துல சுக்கிரனின் மேன்மையும் ராகுவின் வேகமும் ஒன்றாய் இணைஞ்சிருக்கு. இந்த இணைவு ஒரு மனிதனுக்கு திருமண வாழ்க்கையில எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ரொம்பவும் ஆச்சரியமா இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனிமை என்பது கசப்பான ஒன்று. இவர்கள் எப்போதும் யாராவது ஒருவரோடு துணையோடு இருக்க விரும்புவார்கள். இது திருமணத்துக்கு முன்னால் நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள் ஒட்டியிருக்கும் இந்த நிலையில திருமணத்துக்கு பிறகு தன் துணைக்காகவே வாழக்கூடியவர்களாக இவர்கள் மாறிவிடுவார்கள். 27 நட்சத்திரங்கள்ல திருமண பந்தத்துல மிகவும் உயர்ந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பட்டியல்ல சுவாதி நட்சத்திரம் தான் முதலிடம் அப்படின்ட்டு சொல்லப்படுதுங்க. இவர்களுக்கு தன் துணைதான் உலகம். தன் துணையோடு சேர்ந்து ஊர் சுற்றுவது, சினிமாக்கு போவது, மனம் விட்டு பேசுவது என ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு குறிப்பிட்ட தெய்வீக தேடலை இவர்கள் வைத்திருப்பார்கள். சுவாதி நட்சத்திரத்திற்கு தன் துணைதான் வாழ்க்கை அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். இவர்களுக்கு அந்த என்ன சொல்றது, திருமண வாழ்க்கையில இருந்து கிடைக்கக்கூடிய அந்த தாம்பத்திய சுகமும் சரி, மன ரீதியான மகிழ்ச்சியும் சரி, மற்ற நட்சத்திரங்களை விட அதிகமாகவே இருக்கும். ராகுவின் ஆதிக்கம் இருப்பதால் இவர்கள் அந்த உறவில் ஒருவித பிணைப்பை ஏற்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். சுக்கிரன் மற்றும் ராகுவின் இந்த அபூர்வ கூட்டணியால சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தன் துணையை ஒருபொழுதுமே விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஒருவேளை ஜாதகத்தில் வேறு கிரகங்கள் சரியில்லை என்றாலும் கூட இந்த நட்சத்திரத்தின் அடிப்படை குணம் அந்த உறவை தாங்கி பிடிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தனித்துவமான குணம் உண்டு. அதுதான் எதையும் சமநிலைப்படுத்துவது. தராசு சின்னத்தை கொண்ட துலாம் ராசியில் இருப்பதனால கணவன் மனைவிக்குள் சண்டை வந்தாலும் அவர்கள் தானாகவே முன்வந்து சமாதானம் பேசிவிடுவார்கள். நான் பெரியவனா நீ பெரியவளா என்ற ஈகோ இவர்களிடம் ஒருபோதுமே இருக்கவே இருக்காது. இவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் தன் துணையை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றும் நினைப்பார்கள். அதற்கான அற்புதமான உளவியல் குணம் சுவாதி நட்சத்திரக்காரர்களிடம் இருப்பதனால்தான் இவர்களுக்கு பொருத்தம் பார்ப்பது என்பது இரண்டாம் பட்சமாக பார்க்கப்படுதுங்க. பல ஜோசியர்கள் சுவாதி நட்சத்திரத்தோட வரன் அமைஞ்சா மற்ற பொருத்தங்கள் குறைவாக இருந்தாலும் தாராளமாக திருமணம் செய்யலாம் அப்படின்ட்டு பரிந்துரைக்கிறதுக்கு இதுதான் ரொம்பவும் முக்கியமான காரணமா இருக்கு. ஏன்னா விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் காதலில் மன்னர்களாக இருப்பார்கள். இவர்கள் தன் துணையின் தேவைகளை அவர்கள் சொல்லாமலேயே புரிந்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள். இவர்களுக்கு துணையாக வருபவர்கள் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு பொழுதுமே இவர்கள் இருந்து சலிப்போ அல்லது வெறுப்போ வெளிப்படாது. ராகுவின் ஆதிக்கம் இவர்களை எப்பொழுதுமே ஒரு உற்சாக நிலையில் வைத்திருக்கும். ஒரு நீண்ட கால திருமண வாழ்க்கைக்கு தேவையான அந்த புதுமை மாறாத அன்பு தான் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களிடம் இயல்பாகவே இருக்கிறது. இவ்வளவு ஆழமான பிணைப்பும் துணையின் மீது தீராத அன்பையும் கொண்ட ஒரு நட்சத்திரத்திற்கு பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் என்பதே இல்லை. இதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் திருமண வாழ்க்கைக்கு ஒரு வரப்பிரசாதமாக கருதப்படுது. இத்தகைய காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் என்றாலே திருமண பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ட்டு நம்முடைய முன்னோர்கள் அடித்து கூறியிருக்கிறார்கள். மூன்றாவதாக நாம் இப்ப பார்க்க போவது தேவர்களின் குருவான பிரகஸ்பதினு அழைக்கப்படக்கூடிய குரு பகவானின் ஆதிக்கம் கொண்ட புனர்பூசண நட்சத்திரம். 27 நட்சத்திரங்கள் வரிசையில புனர்பூசணம் பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமான மற்றும் அபூர்வமான அமைப்பை கொண்ட நட்சத்திரம். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த நட்சத்திரத்தோட முதல் 3 பாதங்கள் புதன் பகவானின் ஆட்சி வீடான மிதுன ராசியிலையும், இதன் கடைசி பாதம் சந்திரனின் ஆட்சி வீடான கடக ராசியிலையும் அமைஞ்சிருக்கு. இப்படி அறிவுக்கும் காதலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய புதனின் வீட்டையும் பாசத்திற்கும் உணர்வுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சந்திரன் வீட்டையும் இணைக்கும் ஒரு பாலமா இந்த புனர்பூசண நட்சத்திரம் திகழ்ந்துங்க. இந்த ஒரு காரணத்தினாலேயே பார்த்தீங்கன்னா புனர்பூசண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நம்மோட முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இதன் ஆழமான பின்னணி என்ன, இதோட வாழ்வியல் உண்மை என்னன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே புனர்பூசண நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களோட முழு உலகமும் அவர்களுடைய குடும்பத்தை சுற்றி தான் இருக்கும். புதன் பகவானின் மிதுன ராசி அவர்களுக்கு ஒரு இளமையான தோற்றத்தையும் வசீகரமான பேச்சையும் எதையும் பகுத்தறிந்து ஆராயும் புத்திசாலித்தனத்தையும் கொடுக்குது. அதே சமயம் கடகராசியில இருக்கும் அந்த ஒரு பாதம் அவர்களுக்கு தீராத அன்பையும் எல்லையற்ற பாசத்தையும் வழங்குது. இவர்கள் ஒரு வேலையாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் இருந்தாலும் மாலை நேரம் ஆகிவிட்டா எப்போ வீட்டுக்கு திரும்புவோம், எப்போ தன் மனைவி பிள்ளைகளோடு நேரம் செலவிடுவோம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என் வீடு, என் மனைவி, என் கணவர், என் குழந்தைகள் என்பது வெறும் வார்த்தையா மட்டும் இருக்காது, அதுதான் அவர்களோட உயிர் மூச்சு. ஒரு மனிதன் தன் குடும்பத்தின் மீது இவ்வளவு தீவிரமாக பற்று வைத்திருக்கும் பொழுது அங்கு விரிசல் வர வாய்ப்பே இல்லைன்றத நம்ம உணர்ந்துக்கணுங்க. திருமண வாழ்க்கை எப்போது சிக்கல் வரும்னு நிறைய பேர் யோசிச்சு பார்த்துருக்கோமா? ஒருவருக்கு ஒருவர் அக்கறை காட்டாமல் இருக்கும் பொழுது, குடும்பத்தை விட மற்ற விஷயங்களில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுதுதான் விரிசல்கள் ஆரம்பிக்கும். ஆனா புனர்பூசண நட்சத்திரக்காரர்களுக்கு இது நேர்மானவர்களாக கருதப்படுவார்கள். அதாவது புனர்பூசணக்காரர்களுக்கு இது ஒரு முக்கியமான விஷயமாவே தெரியாது. ஏன்னா அவங்க எப்பவுமே குடும்பம் தான் அவங்களுக்கு முக்கியம். தங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், தனக்கு என்ன உடல்நிலை சரியில்லை என்றாலும் கூட தன் குடும்பத்திற்கு ஒரு குறை வந்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். 27 நட்சத்திரங்களிலேயே குடும்பத்திற்காக தங்களை தியாகம் செய்யக்கூடிய உயர்ந்த மனப்பான்மை கொண்டவர்கள் இவர்கள் மட்டும்தான். ஒருவேளை இவர்கள் வாழ்க்கையில பொருளாதார கஷ்டங்கள் வந்தாலோ அல்லது வேறு ஏது பிரச்சனைகள் வந்தாலோ எந்த ஒரு பிரச்சனையிலையும் தன்னோட துணையை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். அவர்களது மாறாத அன்பு அந்த பிரச்சனைகளை எல்லாம் சுலபமாக தாண்டி வர அவர்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்கும். இன்னொரு முக்கியமான ஜோதிட சூட்சமம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடகம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் 4வது வீடு, அதாவது சுகஸ்தானம் மற்றும் தாயை குறிக்கக்கூடிய இடம். சந்திரனின் தாய்மை உணர்வு புனர்பூசண நட்சத்திரங்களிடம் மிக அதிகமாக இருக்கும். ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி பராமரிப்பாரோ அதே போல ஒரு அரவணைப்பை இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைக்கு கொடுப்பார்கள். தன் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் கூட ஒரு தாயை போல பணிவிடை செய்வார்கள். தன் கணவர் சோர்வாக இருந்தால் அவருக்கு பெரும் துணையாக நின்று உற்சாகப்படுத்தும் புனர்பூசண நட்சத்திரக்காரர்களின் இயல்பு. இவர்கள் இருக்கும் அந்த பாச குணமே திருமண வாழ்க்கையில வரக்கூடிய எத்தகைய தடையாக இருந்தாலும் சரி தோஷங்களையும் தானாகவே பொசுக்கிவிடும். மேலும் குரு பகவானின் நட்சத்திரம் என்பதனால இவர்களுக்கு ஒரு ஒழுக்கமும் நேர்மையும் எப்பொழுதுமே இருக்கும். தவறான வழியில் செல்வதற்கோ அல்லது தன் துணையை ஏமாற்றுவதோ இவர்களுக்கு ஒருபோதுமே இவர்களோட மனசாட்சி ஒருபொழுதுமே இடம் கொடுக்காது. அதே போல இவர்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, புனர்பூசண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் மகிழ்ச்சி என்பது ஒரு கடவுள் கொடுத்த வரமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் கொண்ட மனிதர்கள் வாழ்க்கை துணையாக அமையும் பொழுது அவர்களுக்கு எதற்காக 10 பொருத்தம் பார்க்க வேண்டும்? அந்த பாசமும் நேர்மையும் இருக்கும் இடத்தில் எல்லா பொருத்தமும் தானாக வந்துவிடும். இதனாலதான் பார்த்தீங்கன்னா புனர்பூசண நட்சத்திரத்துக்கு ஜாதக பொருத்தம் என்பது தேவையற்ற ஒன்றாக கருதப்படுகிறது. உங்கள் வாழ்க்கை துணை புனர்பூசணமாக இருந்தால் நீங்கள் உண்மையாகவே ஒரு பாதுகாப்பு வலயத்திற்குள் இருக்கிறீர்கள் அப்படின்றதுதான் உண்மையான ஒரு உண்மை. நிச்சயமா பாருங்க, உங்களோட வாழ்க்கை துணை புனர்பூசணமா இருந்தா உங்களை விட கொடுத்து வைத்தவர் வேறு யாரும் இல்லை. நாம இப்போ இந்த பயணத்தோட கடைசி பகுதியில இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது மிகவும் உன்னதமான நட்சத்திரம் திருவோணம். 27 நட்சத்திரங்கள்ல சந்திர பகவானுக்குரிய 3 நட்சத்திரங்கள்ல திருவோணம் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுதுங்க. இந்த நட்சத்திரத்தின் தனிச்சிறப்பு என்னென்றால் இதோட அதிபதி சந்திரன் அப்படின்னாலும் சரி, இது அமர்ந்திருக்கும் வீடு காலச்சத்திரத்தின் 10வது வீடான மகர ராசி. மகர ராசியின் அதிபதி நீதிக்காரன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சனி பகவான். பொதுவாக சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது அப்படின்ட்டு ஜோதிடத்துல ஒரு கருத்து உண்டு. ஆனால் ஒரு ஜாதகத்துல சந்திரனின் மென்மையும் சனியின் முதிர்ச்சியும் இணையும் பொழுது அங்கு ஒரு அற்புதமான பக்குவம் பிறக்குது. இந்த பக்குவத்தின் உச்சகட்டம் தான் திருவோணம். அதனாலதான் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு நம் முன்னோர்கள் அடித்து கூறியிருக்கிறார்கள். அதன் பின்னணியில் இருக்கும் ஆழமான வாழ்வியல் உண்மை என்னன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். திருவோணம் என்றாலே அதற்கு கேள்வி ஞானம்ட்டு ஒரு பொருள் இருக்குங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் மிக சிறந்த கவனிப்பு திறன் கொண்டவர்களா இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில் பெரும்பாலும் சண்டைகள் ஏன் வருது அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்க்கும்போது ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளாமல் அதனாலதான் நிறைய சண்டைகள் வருது. ஆனா திருவோண நட்சத்திரக்காரர்கள் தன் துணை என்ன சொல்ல வருகிறார் என்பதை முழுமையாக காது கொடுத்து கேட்பார்கள். அவர்கள் பேசுவதை மட்டும் கேட்காமல் அவர்கள் மனதுக்குள் என்ன நினைக்கிறார்கள் என்பதையும் உள்ளுணர்ந்து கொள்ளும் ஆற்றல் இவர்கள் கிட்ட இருக்கு. ஒரு கணவனோ அல்லது மனைவியோ தன் குறையை தீர்க்க வேண்டும் என்று நினைப்பதை விட யாராவது ஒருவர் தன் பேச்சை கேட்டாலே போதும் என்று நினைப்பார்கள். அந்த பெரிய ஆறுதலை திருவோண நட்சத்திரக்காரர்கள் மிக இயல்பாகவே தன் துணைக்கு கொடுக்கக்கூடியவர்கள். அவர்களிடம் இருந்து இந்த அதாவது அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பொறுமை தான் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய அஸ்திவாரமா அமையுதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சனியின் வீடு, அதாவது சனியின் வீட்டில் சந்திரன் அமர்ந்திருப்பதனால இவர்களுக்கு ஒரு அபூர்வமான மெச்சூரிட்டி, அதாவது முதிர்ச்சி இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக சிறு வயதிலேயே குடும்ப பொறுப்புகளை ஏற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையில யதார்த்தம் நன்றாக தெரியும். திருமணத்துக்கு பிறகு வரும் பொருளாதார சிக்கல்கள், உறவுகளுக்குள்ள வரக்கூடிய மனக்கசப்புகள் என எதை கண்டுமே இவர்கள் மிரண்டு போக மாட்டார்கள். இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம், இதையும் நம்ம கடந்து போகலாம் அப்படின்ற ஒரு நிதானமான அணுகுமுறை இவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். தன் துணையை உணர்ச்சி வசப்படுத்தி கோபமாக பேசினாலும் அவர்களுக்கு பதிலாக கத்தாமல் அந்த இடத்தை சுமூகமாக மாற்றக்கூடிய முயற்சியை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இந்த தெளிவான முடிவெடுக்கும் திறனும் நிதானமும் ஒரு குடும்பத்தை சிதற வைக்காம இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை இந்த நட்சத்திரக்காரர்கள் எப்போதுமே கையாளுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா திருவோணம் என்பது பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தெய்வீக அம்சமும் நிறைந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நேர்மையானவர்களும் எதற்கும் ஆசைப்படாதவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தன் குடும்பம், தன் துணையின் மீது இருக்கும் அந்த பற்று மிகவும் ஆழமானதாக இருக்கும். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் தன் துணையை நடுத்தெருவில் விட்டுவிட்டு போகும் குணம் இவர்களுக்கு கனவிலும் வராது. இவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு தவம் போல் இருக்கும். தன் மனைவிக்காகவோ அல்லது தன் கணவனுக்காகவோ வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடியவர்கள். ஒரு வைராகியம் கொண்ட குணம் இவர்கள் கிட்ட எப்பவுமே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு உறுதிமிக்க குணம் கொண்ட ஒருவருக்கு எதற்காக பொருத்தம் பார்த்து நேரத்தை வீணடிக்க வேண்டும் என்பதுதான் முன்னோர்களோட கருத்தா இருந்திருக்குங்க. பெரும்பாலும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் மிகவும் எளிமையானவர்களாகவும் இவர்களுக்கு ஆடம்பரத்தை விட அமைதியான ஒரு வாழ்க்கையே பிடிக்கும். தன் துணையோடு அமர்ந்து அமைதியாக பேசுவது, ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பது இவர்களுக்கு பேரின்பத்தை கொடுக்கும். திருமண வாழ்க்கையில வரும் ஈகோ, அதாவது அகம்பாவம் இவர்கள்கிட்ட அகவே கிடையாது. தான் தவறு செய்யாவிட்டாலும் கூட குடும்பத்தின் நன்மைக்காக தாழ்ந்து போக தயங்காத பெருந்தன்மை இவர்களிடம் இருக்கும். இந்த பெருந்தன்மை தான் ஒரு உறவை நீண்ட காலத்திற்கு பாதுகாக்கும். இவர்களுடைய இந்த முதிர்ச்சியான அன்பும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் இருக்கும் இடத்துல கிரகங்களின் தோஷங்கள் வேலை செய்யவே செய்யாது. அதனாலதான் திருவோண நட்சத்திரம் அமைந்தால் எதையும் யோசிக்காமல் திருமணத்தில் இணையலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருதுங்க. இந்த 4 நட்சத்திரங்கள்ல இந்த சிறப்புகளை நீங்க புரிஞ்சிட்டாலே போதும். திருமண பொருத்தம் என்பது வெறும் கணக்கல்ல, அது மனங்களின் சேர்க்கை அப்படின்றத நீங்க உணர்ந்துக்கலாம். இதுவரைக்கும் நம்ம ரோகிணி, சுவாதி, புனர்பூசணம் மற்றும் திருவோணம் ஆகிய 4 நட்சத்திரங்களோட சிறப்புகளை பற்றியும் ஏன் இவர்களுக்கு ஜாதக பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு முன்னோர்கள் கூறினார்கள் அப்படின்றத மிக அழகா பார்த்தோம். இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி எழலாம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில சிக்கலே வராதா அல்லது இவர்களுக்கு விவாகரத்து என்பதே நடக்காதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதற்கு பதில் என்னன்னா, மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் என்பது சகஜம். ஆனா மற்ற ராசிகளோடு ஒப்பிடும் பொழுது இந்த 4 நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கு தங்களுடைய பிறவி குணங்களினாலே அந்த பிரச்சனைகளை மிக எளிதாக கையாண்டு வெற்றிகரமாக குடும்ப வாழ்க்கையை நடத்துவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்களிடம் இருக்கும் இந்த அன்பு, பாசம், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை மற்றும் முதிர்ச்சி ஆகிய 4 தூண்களும் இவர்களை திருமண வாழ்க்கையை ரொம்பவும் தாங்கி பிடிக்குதுங்க. ஒருவேளை நீங்க நட்சத்திர பொருத்தத்திற்கு மட்டும்தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாக இருந்தா இந்த 4 நட்சத்திரங்கள் வரன் அமையும் பொழுது இந்த 10 பொருத்த கணக்குகளை தாண்டி இவர்களுடைய குணத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஏனென்றால் யதார்த்தமான இந்த 10 பொருத்தங்களை விட மன பொருத்தமும் குணப்பொருத்தமும் தான் ஒரு காலத்திற்கு, அதாவது ரொம்ப நாட்களுக்கு ஒரு ஜோடியை சேர்த்து வைக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதே போல திருமணம் என்பது ஏதோ ஒரு கடமைக்காக செய்து கொள்வது அல்ல. இது நம் வாழ்நாள் முழுவதும் ஒரு நிழலாக தொடரப்போகும் ஒரு பந்தம். இந்த பந்தம் அழகாகவும் இனிமையாகவும் அமைய வேண்டுமென்றால் வெறும் கிரகங்களை மட்டும் பார்க்காமல் அந்த மனிதர்களுடைய குணத்தையும் நீங்க கவனிக்கணுங்க. ரோகிணியும் வசீகரமும், சுவாதியின் பிணைப்பும், புனர்பூசத்தின் பாசமும், திருவோணத்தின் நிதானமும் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீடு சொர்க்கமாக மாறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்ட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ பகிருங்கள். ஏன்னா யாரோ ஒருவருடைய வாழ்க்கையில சரியான முடிவை எடுக்க இது உதவியா இருக்கலாம். இதுவரை பொறுமையா இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஒரு சுவாரஸ்யமான இதே ஆழமான ஒரு ஜோதிட தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொளி பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய மிஸ்டர் VOT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.